ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு வருடத்தில் இரண்டு படங்களில் மட்டும் நடித்த mgr படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சதிலீலாவதி இரு சகோதரர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தக்ஷ ஞானம் வீர ஜெகதீஷ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் மாயா மச்சிந்திரா பிரகலாதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் வேதவதி அல்லது சீதா ஜனனம் அசோக்குமார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் சாலிவாகனன் மீரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ராஜகுமாரி பைத்தியக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மருதநாட்டு இளவரசி மந்திரிகுமாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மர்மயோகி சர்வாதிகாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் மலைக்கள்ளன் கூண்டுக்கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அடிமைப்பெண் நம் நாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் உலகம் சுற்றும் வாலிபன் பட்டிக்காட்டு பொன்னையா. இந்த படங்கள் அனைத்தும் mgr ஒரு வருடத்தில் இரண்டு படங்களில் மட்டும் நடித்த படங்களாகும். இவற்றில் சதிலீலாவதி, ராஜகுமாரி, மருதநாட்டு இளவரசி, மந்திரிகுமாரி, மர்மயோகி, சர்வாதிகாரி, மலைக்கள்ளன், அடிமைப்பெண், நம்நாடு, உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.